Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸோட கட்டிங் வீடியோ ப்ளஸ் அதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டைலரிங் ஷாப்போட அப்டேட் தான் வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த மந்த்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த மந்த்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ப்ளவுஸ்க்கு ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளிக்கு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து ப்ளவுஸோட ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது தான். ஒரு சிலரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நியூ இயர்லேருந்து வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தீபாவளி டைமில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. தீபாவளி டைமில் இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அந்த ஐடியா எனக்கு கொடுத்தது எங்கள் வீட்டுக்காரர் தான். ஏன்னா வந்து அவர் வந்து ட்ரெஸ் தைக்க பழகும்போது வந்து கடைங்களில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வருஷா வருஷம் வந்து கடை டைலர் கடைங்களில் ஒரு ஒரு அந்த தீபாவளிக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்களாம். அதனால் வந்து நம்மளும் அதே மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து ஆரம்பத்தில் இருந்தே தீபாவளிக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுறது. எவ்வளோ பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப அதிகம்லாம் வந்து எதுவும் கிடையாது. பார்த்திங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு பத்து ரூபா, லைனிங் ப்ளவுஸ்க்கு இருபது ரூபா, அவ்வளோதான் வந்து நம்ம ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது. சுடிதார் செட் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னா நான் வந்து ஒரு டூ இயர்ஸாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடிதார் செட்டுக்கு த்ரீ ஃபிஃப்டி தான் வந்து வாங்கிட்டுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ எயிட்டி வந்து வாங்கலாம், ஒரு முப்பது ரூபா சேர்த்தி ஒரு த்ரீ எயிட்டி வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பிளான் பண்ணியிருக்குது. இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மல் ப்ளவுஸ் தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ப்ளவுஸில் இன்க்ளூடிங் எல்லா இடத்துலையும் நான் வந்து ஓவர்லாக் போட்டு கொடுத்துருவேன். போட்டு கொடுத்துட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து என்ன டவுட் வருது அப்படின்னா, நீங்கள் வந்து கிராஸ் கட்டிங்க்கே ஒரு ரேட்டு, நேர் கட்டிங்க்கு ஒரு ரேட் வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்து எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு சில டைலர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராஸ் கட்டிங் ஒரு ரேட், நேர் கட்டிங் ஒரு ரேட் அந்த மாதிரி தான் வந்து வாங்குறாங்க. நான் வந்து அந்த மாதிரி எதுவும் பண்ணுறது கிடையாது. நம்ம கட் பண்ணும்போது அந்த பீஸை ஒன்று கிராஸாக போட போகிறோம், அவ்வளோதான். நேர் வேணும்னா நேராக போட போகிறோம். அதுக்காக நமக்கு வந்து ரேட் வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணி வாங்குறதில்ல. சேம் வந்து கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் ரெண்டுக்குமே வந்து ஒரே ரேட்டு தான். லைனிங் ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து இரநூத்தி அறுபது ரூபா வந்து வாங்கியிருக் வாங்க வாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடிதார் செட்டுக்கு வந்து சொல்லியாச்சு, த்ரீ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ எயிட்டி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமருக்கு வந் நமக்கு எல்லாத்துக்குமே என்ன ஒரு டவுட் இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ரேட் இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்னா கஸ்டமர் வருவாங்களா அப்படின்னு வந்து ஒரு டவுட் வந்து இருக்கும்.
அந்த ரேட்டுக்கு யாருக்கு ஓகேன்னு தோணுதோ அவங்க மட்டும் தைச்சிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய மைண்ட் செட்டு. ஏன்னா அவங்களுக்காக நம்மளால் வந்து ரேட் கம்மி பண்ணி தைக்க முடியாது இல்லைங்களா? எனக்குன்னு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ரூல்ஸ் வந்து வச்சுருக்கிறேன். அதை அதை படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறது. இந்த ரூல்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்தது எங்கள் வீட்டுக்காரர் தான். நீ இந்த மாதிரி தைச்ச அப்படின்னா தான் உனக்கு ஒரு மதிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இன்னும் வந்து அதே அமௌண்ட்லேயே நான் வந்து இருந்திருந்தேன் அப்படின்னா இன்னமும் பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ்க்கு எழுபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா அந்த ரேட்டு தான் வந்து வாங்கிட்டுருப்பேன். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் இயர்ஸ் ஆகுது எனக்கு வந்து இந்த ஸ்டிச்சிங்களோட ஸ்டிச்சிங்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு டென் இயர்ஸ் ஆகுது. ஸ்டார்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா ஐம்பது ரூபாயிலேருந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ இந்த நூற்றி முப்பது ரூபாய்க்கு வர்றதுக்கு எனக்கு இப்போ வந்து எட்டு எட்டு வருஷமாக இருக்குது. ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து நூற்றி முப்பது ரூபா வர்றதுக்கு எட்டு வருஷம் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்து தான் வந்து நான் படிப்படியாக தான் வந்து வருஷம் வருஷம் பத்து ரூபாய் இருபது ரூபா அந்த மாதிரி தான் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தீபாவளி டைமில் எல்லாமே எல்லா மெட்டீரியல் ஷாப்லேயுமே ரேட் இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. நம்ம வாங்குகிற நூலோட ரேட்டாக இருக்கட்டும், மெட்டீரியல்ஸோட ரேட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. அது அது அதுவும் நமக்கு ஒரு ரீசன் பார்த்திங்க அப்படின்னா. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு வளர்ச்சி இருக்கணும் இல்லைங்களா? எந்த ஒரு வ அதிகமான வளர்ச்சி இல்லைன்னாலும் கொஞ்சமாவது நம்ம வந்து வளர்ந்துருக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எல்லா விலைவாசியுமே வந்து ஏறி போச்சு. அதே ரேட்டுக்கு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? எந்த இதையுமே வந்து சமாளிக்க முடியாது. கரண்டு பில் மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம் மாதம் ஏழ்நூறுரூபா எட்நூறுரூபா, சாரி மாதம் இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை ஏழ்நூறு எட்நூறு அந்த மாதிரி வந்து வருது. இதில் வந்து நான் அயன் பாக்ஸ் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் வந்து கஸ்டமருக்கு ப்ளவுஸை அயன் பண்ணியும் வந்து கொடுக்கறது கிடையாது. ஆனால் இந்த மந்த்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணுற ப்ளவுஸ் எல்லாம் அயன் பண்ணி கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து இருக்கிற ஒரு பிளானில் இன்னும் கொஞ்சம் நீட்டான ஃபினிஷிங்கில் அயனிங்கோட நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா வந்து எனக்கு ரேட் வந்து கட்டுப்படி ஆகாது நம்ம வந்து அயன் பண்ணி எல்லாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கு அப்படின்னு. ஓவர்லாக் எல்லோரும் போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக் வந்து கண்டினியூவாக வந்து அப்பப்போ தைக்கிற இடத்துல போடுறாங்களா அப்படின்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. எல்லோரும் தைச்சி முடித்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வேணால் போடுவாங்க. ஆனால் எனக்கு அந்த ஃபினிஷிங் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து தைக்க தைக்கவே வந்து போடுறது. அதே மாதிரி வந்து இந்த மந்த்லேருந்து கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் அயன் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணுறதை அயன் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு தாட்டில் வந்து இருக்கேன்.
நெக்ஸ்ட்டு வந்து அப்போ நம்ம இன்னும் அயன் பண்ணியெல்லாம் கொடுக்குறப்ப நமக்கு இன்னுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கரண்டு பில் வந்து இன்னும் அதிகமாக தான் வரும். இப்போ வரையும் பார்த்திங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு ஏழ்நூறு எட்நூறு அந்த மாதிரி வரும். மினிமம் பில்லு நம்ம தைச்சாலும் தைக்கலைனாலுமே வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வந்து வந்துடும். நானூறு நானூற்றி இருபது ரூபா வந்து மினிமம் பில் வந்து வருது கடை சர்வீஸ் அப்படின்னா, ஓகேங்களா? அதுக்கு அடுத்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கான பில் வந்து வரும். இது கூட பரவாயில்லை. இன்றைக்கி தான் வந்து ஒன்றாந்தேதி ரேட் வந்து இன்க்ரீஸ் பண்ணினது. காலையிலேருந்து ஒரு நாலு கஸ்டமர் வந்து கால் பண்ணினாங்க ப்ளவுஸ் வந்து வாங்குறதுக்காக, ஆர்டர் வந்து வாங்கிட்டு போகிறதுக்காக. கால் பண்ணும்போதே வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்லியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஏஜ் பீப்புள் தான் அவங்க அவங்க வந்து கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து இந்த மந்த்லேருந்து நாங்கள் சாதா ப்ளவுஸ்க்கு ஒரு பத்து ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு இருபது ரூபாயும் வந்து அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லி, நீங்கள் நல்லா யோசிச்சுட்டு கூட சொல்லுங்கள், உங்களுக்கு கட்டுப்படியானா கொடுங்க, நீங்கள் வந்து யோசிச்சுட்டு கூட கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டு நாங்கள் வந்து வச்சுட்டோம். அவங்க இருந்துட்டு இல்லை பரவாயில்லை, எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல எடுத்தோடனே ஏன் நீங்கள் இந்த மாதத்துலேருந்து வாங்குறீங்க, அடுத்த மாதத்துலேருந்து வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது, நம்ம அதை தானே ஃபாலோ பண்ணோம். தீபாவளிக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடினா தீபாவளி நெக்ஸ்ட் மந்த் தான் வந்து வருது. தீபாவளி அப்போ ஒன் மந்த்துக்கு முன்னாடினா இன்றைக்கு டேட்டில் தான் நம்ம வந்து இந்த மாதத்துலேருந்து தான் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும். அடுத்த மாதத்துலேருந்து வாங்குறதுக்கு நமக்கு தெரியாதுங்களா? நமக்கு எப்படியெல்லாம் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தொழில் வந்து நம்ம செய்கிறோம், அட்வைஸ் வந்து அவங்க கொடுக்குறாங்க, நமக்கு தெரியாதுங்களா சொல்லி சொல்லுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னொரு கஸ்டமர் இன்னொரு கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ரேட் இன்க்ரீஸ் பண்ணிட்டோம், அதான் வந்து சொல்லிட்டு ப்ளவுஸ் வாங்கிக்கலான்ட்டு இருந்தேன் அப்படின்னா, ரேட் ஏற்றிட்டிங்களா, சரி சரி பரவாயில்லை, நான் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு காசுக்கு த வாங்குகிற காசுக்கு தகுந்த மாதிரியாவது தைச்சி கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கு சரியான கோவம் வந்துருச்சு. வாங்குகிற காசுக்கு தகுந்த மாதிரினா நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் என்ன வந்து உங்களுக்கு மோசமாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டோம், நாங்கள் நல்லா தானே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம், அப்படி உங்களுக்கு வந்து இந்த சரியில்லை அப்படின்னா நீங்கள் கொடுக்காதீங்க, வேணாம் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொன்னாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு இதாக இருக்க மாட்டிருக்குது, நம்ம நம்மளால் தான் இவங்கெல்லாம் பொழைக்கிறாங்க, இவங்க வந்து முன்னேறுறாங்க அப்படிங்கிற மாதிரி தோண மாட்டிருக்குது. நம்ம செய்கிற வேலைக்கு தான் நமக்கு வந்து நம்ம காசு வாங்குகிறோம், எச்சா என்னமோ நம்ம காசு வாங்கிக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த கஸ்டமரு, சரி நீங்கள் வந்து நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் வாங்கி தைக்கிறேன்னா தைங்க, இல்லைன்னா விட்டுடுங்க அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. இல்லை நாங்கள் வாங்கலைங்க, நீங்கள் உங்களுக்கு எங்கே கட்டுப்படி ஆகுதோ அங்கே கொடுத்துக்கோங்க, எப் யார் கரெக்டாக தைக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லி சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி வந்து அதிகமாக சொல்லலை. என்னோடய மைண்டாக இருந்தால் நான் அப்படி தான் வந்து சொல்லுவேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து இல்லைங்க நாங்கள் வா நான் வாங்கிட்டு வரல, நீங்கள் ரிட்டன் வாங்கிக்கோங்க ப்ளவுஸை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
உங்களுக்கு யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சரியாக இருந்தால் தைக்க வேண்டியதான், சரியில்லைன்னா விட்டுட வேண்டியதான். எல்லோரும் தைக்கிறதும் எல்லாத்துக்கும் வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் வந்து இந்த டைலரை பார்த்தா மட்டும் அவங்களுக்கு ஏன் இவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு வந்து தெரியல. இன்னும் ரெண்டு பேர்த்துக்கிட்டேயுமே வந்து ரேட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. நீங்கள் வந்து யோசிச்சுட்டு கூட சொல்லுங்கள். யாராவது கொடுத்துருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கேட்டு கூட சொல்லுங்கள், இந்த மாதிரி ரேட் அதிகப்படுத்தியிருக்கிறாங்க, வாங் தைக்க கொடுக்கட்டுமா வேணாமான்னு கேட்டு கூட சொல்லுங்கள். தைச்சதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதுவும் வந்து சொல்லாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மீதி ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த முடிவில் நீங்கள் வந்து உறுதியாக இருங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களுக்கு வேலை வந்தாலும் சரி வரலனாலும் சரி, கண்டிப்பாக வேலை வரும். நீங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க.